idli sambar அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கணும்ப்பா. இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இன்றைக்கி ஒரு இட்லி சாம்பார் ரெசிபி பார்க்க போகிறோம். முக்கியமாக ரோட்டு கடைங்களில், ஹோட்டல்லலாம் நம்ம சாப்பிடும்போது இந்த இட்லி சாம்பார் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் அப்படி என்ன தான் போட்டு செய்கிறாங்க அப்படின்னு ரொம்பவே நம்மளை யோசிக்க வைக்கும். இந்த ரோட்டு கடைகள்லாம் செய்கிற சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சீக்ரெட் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் வர ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வர ரெசிபீஸ்லாம் நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபீஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 3லேருந்து 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி மீடியமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் கலந்து கூட பயன்படுத்திக்கலாம். சும்மா மீடியமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 4 பழுத்த தக்காளியை இந்த மாதிரி மீடியமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு 4 பச்சை மிளகாயை நடுவில் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. 10 பூண்டு பல்ல தோல் உரிச்சிட்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மையாக அரைக்காமல் இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட நீங்கள் தேவைப்பட்டால் காய்கறி எதுவும் சேர்த்துக்கலாம். கேரட், முள்ளங்கி, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். 3 கத்திரிக்காயை இந்த மாதிரி வெட்டிட்டு சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் சேர்க்கும் போது கொஞ்சம் நல்ல கிரேவி திக்காக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் கத்திரிக்காய் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் காய்கறிகளே சேர்க்க வேணாம் அப்படின்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், அப்படி இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதெல்லாம் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா காய்கறிகள்லாம் சேர்த்துக்கிறதுனால அதுவே கொஞ்சம் தண்ணி விடும். நல்லா கலந்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதில் உங்களுக்கு காரம் எதுவும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரில் மூடி போட்டு விசில் வச்சுருங்க. சரியாக 5 விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு வேக வைக்காமல் இந்த சாம்பார் செய்யறதுனால இது செய்யறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. அதே மாதிரி ஒரு பக்கம் நம்ம இட்லி ஊற்றி வச்சுட்டு இன்னொரு சைடு இந்த மாதிரி குக்கரில் வேக வைக்கிறதுக்காக நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா குக்கர் விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் நம்ம தாளிக்கவும் இட்லி வேக வச்சு எடுக்கவும் நமக்கு கரெக்டாக இருக்கும். இட்லியும் நல்லா வெந்துருச்சு. குக்கரில் ப்ரெஷரும் ஓரளவுக்கு நல்லா அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்குது. காய்கறிகளும் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. நிறைய தண்ணி விட்டுருக்கிறதுனால மேலால் தண்ணியை மட்டும் இந்த மாதிரி வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட மத்து இல்லை அப்படின்னா மிக்சியில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடு போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் அங்கங்கே இந்த மாதிரி காய்கறிகள்லாம் தெரிகிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இது தாளிக்கிறதுக்கு அதே ப்ரெஷர் பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் காஞ்ச மிளகாய் அந்த மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வேக வச்சு கடைஞ்சி வச்சு அந்த காய்கறி கலவையும் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம தண்ணி வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் வந்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து தக்காளி கூட சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுனால அதுவே எனக்கு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்னும் நீங்கள் உங்களுக்கு புளிப்பு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக இந்த இடத்துல நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரோட்டுக்கடை இட்லி சாம்பாரோட ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கரண்டி ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு. இந்த இட்லி மாவு பார்த்திங்கன்னா புளிச்ச மாவாக இல்லாமல் நீங்கள் புதுசாக அரைச்ச இட்லி மாவாக பயன்படுத்தினா தான் இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு இல்லை அப்படின்னா ஒரு 2-3 ஸ்பூன் கடலை மாவை தண்ணியில் கரைச்சி நல்லா கட்டி இல்லாமல் இதில் சேர்த்துக்கலாம். இட்லி மாவு சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருங்க. சும்மா ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்க விடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான், கம கமன்னு சூப்பராக இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. என்ன ஹோட்டலில் சாப்பிட்ற இட்லி சாம்பார் மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சாம்பார் வச்சிங்க அப்படின்னா ஒரு 2 இட்லி கூட சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே இருக்கே அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்களை எல்லாரும் பாராட்டுவாங்க. ஸோ இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி சாம்பார் அப்படின்னா எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரோட்டுக்கடை இட்லி சாம்பாருடைய ரகசியம் இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இட்லி சாம்பார் வச்சு எல்லாரையும் அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.